போலீஸ் தின விழா ஜனாதிபதி தலைமையில் போலீஸ் படை தலைமையகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதிக்காக இதன்போது போலீஸ் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை மரியாதை அணிவகுப்பு நடத்தப்பட்டதுடன் பதவி உயர்வு வழங்குதல் உள்ளிட்ட சில நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
මනුෂ්‍ය ඝාතන, මත්ද්‍රව්‍ය ජාවාරම් හා සංවිධානාත්මක අපරාධ සිදු කරමින් නීතිය.
අපේ රටේ සොයා ගැනීමට නොහැකි වී තිබෙන අපරාධයන් හෝ අපේ රටේ සොයා ගැනීම
எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாமற் போயுள்ள குற்றங்கள் அல்லது எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாமற் போயுள்ள கொலைகளை கண்டுபிடிக்க முடியாமற் போனமைக்கு காரணம் போலீஸ் திணைக்களத்தின் திறமையின்மை அல்லது போலீஸ் திணைக்களத்திடம் அர்ப்பணிப்பு இல்லாமை அல்ல. பொதுவான எண்ணக்கருவில் பார்த்தால் கண்டுபிடிக்க முடியாதுள்ள அனைத்து குற்றங்களினதும் பின்னணியில் அரசியல் சக்தி, அரசியல் அதிகாரம் உள்ளது. இதுவே உண்மை. போலீஸ் திணைக்களத்தின் அதிகாரிகள் எந்தளவு ஆர்வத்துடன், எந்தளவு அர்ப்பணிப்புடன் விசாரணைகளை முன்னெடுக்க முயற்சித்தாலும் அரசியல் அதிகாரம் அதனை சீர்குலைத்த வரலாறு உள்ளது. சீர்குலைத்தது மாத்திரமல்ல, அந்த விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளை பின்தொடர்ந்து பழிவாங்கும் கலாசாரமும் எமது நாட்டில் உருவாகியிருந்தது. முறையாக கடமைகளை நிறைவேற்றுதல் பழிவாங்குவதற்கான காரணமாக அமைந்த வரலாறு இருந்தது. எமது அரசாங்கத்தின் கீழ் அத்தகைய விடயங்கள் இடம்பெறாது என்பதை நான் உங்களிடம் உறுதியளித்து கூறுகின்றேன். உங்களது கடமையை தாய்நாட்டிற்காக, எமது நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் அச்சமின்றி முன்னோக்கி வாருங்கள். இந்த குற்றங்கள் அல்லது கொலைகள் 15 வருடங்கள் கடந்தால் சுத்தப்படுத்தப்படும் என்ற கருத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர். இல்லை, எவ்வித கொலைகளும் காலத்துடன் தூய்மையாக்கப்பட மாட்டாது. குற்றங்கள் எதுவும் காலத்துடன் மண்ணுக்குள் புதையென்று செல்ல இடமளிக்க தேவையில்லை. ஆகவே குற்றத்திற்காக வழங்க வேண்டிய தண்டனையை எப்போது புரியப்பட்டது, எங்கு நடந்தது என்ற பேதமின்றி வழங்குவதற்கு எனது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். சில குற்றங்கள் 2.5 தசாப்தங்களை விட பழமையானவை. தேவையான சாட்சியங்கள் பெரும்பாலும் அளிக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடிக்கப்பட்ட சாட்சியங்கள் காலத்துடன் வயதாகியுள்ளன. ஆகவே அந்த விசாரணைகள் கடினமானவை என்பதை நாம் அறிவோம். சில குற்றவாளிகள், சில கொலையாளிகள் காலத்துடன் தமது குற்றத்தை மறைத்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றனர். சாட்சியங்கள் காலாவதியாவதன் ஊடாக தமது குற்றத்தை மறைத்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றனர். நான் உங்களுக்கு கூறுகின்றேன், நீதியை நிலைநாட்டுவதற்கு காலம் எவ்வித தடையாகவும் அமையாது. ஆகவே தற்போதே போலீஸ் மா அதிபருக்கும் உயர் விசாரணை அதிகாரிகளுக்கும் பாரிய பொறுப்புள்ளது. அந்த பொறுப்பிற்காக நாட்டு மக்கள் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நன்கு நினைவிற்கொள்ளுங்கள்.
බලාගෙන ඉන්න බව හොඳට මතක තබා ගන්න.
ஒரு வருடத்திற்குள் போலீசார் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பாக போலீஸ் மா அதிபர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
මේ වසර තුළදී පහත සඳහන්
இந்த வருடத்தில் நாம் கீழ்காணும் பெறுபேறுகளை அடைந்துள்ளோம். போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளின் போது 1416 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும், 946 கிலோகிராம் ஹெரோயினும், 12,802 கிலோகிராம் கஞ்சாவும், 1869 வேறு போதைப் பொருட்களும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட போதைப்பொருள் மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இன்று வடமாகாணத்தில் கடற்படையினரின் ஒத்துழைப்புடன் 720 கிலோகிராம் கஞ்சாவை கைப்பற்றுவதற்கு போலீசாரால் முடிந்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. T56 ரக துப்பாக்கிகள், கை துப்பாக்கிகள் உள்ளிட்ட 1612 சட்டவிரோத துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் இருந்தவாறு குற்றங்களை வழிநடாத்திய திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் 17 குற்றவாளிகள் இதுவரை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதில் குறிப்பிடத்தக்க திருப்பு முனையாகவும் மிகப்பெரிய வெற்றியாகவும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 5 குற்றவாளிகள் சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்புடன் ஒரே சந்தர்ப்பத்தில் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டதை நான் கருதுகின்றேன். குற்றம் மற்றும் வன்முறை தொடர்பிலான அச்சம் இல்லாமல் நம்பிக்கையுடன் வாழக்கூடிய அமைதியான சூழலை உருவாக்குவதே போலீசாரின் நோக்கமாகும். இந்த நோக்கை நடைமுறைப்படுத்துவதற்காக எவ்வித அரசியல் அல்லது வேறு அழுத்தங்கள் இல்லாமல் கடமையை நிறைவேற்றுவதற்கு போலீஸ் மா அதிபர் என்ற வகையில் நான் முதல் ஸ்ரீலங்கா போலீசில் உள்ள கனிஷ்ட அதிகாரி வரை அனைவருக்கும் இன்று அரசாங்கம் சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துள்ளது.
රජය සලසා දී තිබෙනවා.
இதேவேளை 159வது போலீஸ் தினத்தை முன்னிட்டு புதிய போலீஸ் தலைமையகம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். சமய தலைவர்களின் ஆசையுடன் புதிய போலீஸ் நிலையம் திறந்து வைக்கப்பட்டது.